Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம moondram pirai tharisanam பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். செல்வ செழிப்பான வாழ்வு தரும் மூன்றாம் பிறை தரிசனம். வெற்றிலையில் இந்த மூன்று பொருட்களை வைத்து சந்திரனிடம் வேண்டியதை கேளுங்கள், உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மூன்றாம் பிறை பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிந்து அந்த மூன்றாவது நாள் வானில் தெரிவது தான் மூன்றாம் பிறை. அமாவாசை முடிந்து இரண்டாம் நாள் வந்து வானில் நிலவு தெரியாது. இந்த மூன்றாவது நாளான துவிதியை திதியில் தெரியக்கூடிய நிலவு மிகவும் அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இந்த மூன்றாம் பிறையை வந்து நம்ம பார்த்தாலே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள எப்போது வேண்டுமானாலும் இந்த மூன்றாம் பிறை வந்து தெரியும். இதை வந்து தெய்வீக பிறை அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமானின் சிரசுவில் இருக்கக்கூடியது தான் இந்த மூன்றாம் பிறை. நீங்கள் வந்து சிவனையே தரிசித்த புண்ணியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது நம்ம அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த மூன்றாம் பிறை வந்து வருகின்றது. இந்த மூன்றாம் பிறை வந்து உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை கிடைக்கும். கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். உங்களுடைய மன கஷ்டங்கள், வருத்தங்கள் அனைத்துமே வந்து நீங்கும். ஏன்னா இந்த மூன்றாம் பிறையை வந்து பார்ப்பது உங்களுக்கு அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. யார் கண்ணிலுமே அவ்வளவு ஒரு ஈஸியாக அதை வந்து நம்ம பார்த்துடவே முடியாது. நீங்கள் அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலி தான். உங்களுக்கு வந்து அந்த சந்திரனின் அருளும் அந்த சிவபெருமானின் அருள் கடாட்சமும் நிறையவே இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நீங்கள் முன்னுக்கு வரப்போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மூன்றாம் பிறையை காண முடியும். இது வந்து வானில் சில நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். அந்த மூன்றாம் பிறை அன்று மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் தெரியும். அது தெரிந்தாலும் நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலி தான். தெரியாவிட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக சிவனையும் அந்த ச சந்திர பகவானையும் நினைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர தரிசனம் அப்படின்றது கோடான கோடி புண்ணியத்தையும் கோடான கோடி நன்மைகளையும் உங்களுக்கு வந்து தரக்கூடியது. மூன்றாம் பிறையை வந்து தொடர்ந்து தரிசிச்சுட்டு வர்றவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வை தெளிவாகும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த அற்புதமான மூன்றாம் பிறை. அது மட்டும் அல்லாமல் இந்த மூன்றாம் பிறையை வந்து சந்திரனின் அந்த பலம் பொருந்திய அந்த நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சந்திர பகவானின் பரிபூரண அருளால் உங்கள் வாழ்க்கையில் வற்றாத செல்வத்துடன் நீங்கள் வந்து அந்த கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த பரிகாரம் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை வந்து கண்டிப்பாக தேவைப்படும். வெற்றிலை, ஒரு ரூபாய் நாணயம், கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக குங்குமம். இதை வந்து நீங்கள் அந்த ஆறு முப்பது மணிக்கு வானில் நிலவு தெரிந்தாலும் அந்த மூன்றாம் பிறை தெரியாவிட்டாலும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். ஆறு முப்பது மணியை போல் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முதல்ல தீபம் ஏற்றி அங்கே இருக்கக்கூடிய கடவுள்களை எல்லாம் வழிபட்டு விட்டு, குல தெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான் அனைவரையும் வழிபட்டு விட்டு நீங்கள் வந்து ஒரு தாம்பாளத்தில் இந்த ஒரு வெற்றிலை, ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு உங்கள் வீட்டிற்கு வெளியில் நீங்கள் வந்து வரணும். எந்த இடத்துல அந்த நிலவு தெரியுதான்னு பாருங்கள். நிலவு தெரியலன்னா அந்த வானை நோக்கி நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியோ அல்லது பால்கனியோ வெளி வாசலோ பின்னாடி பின் வாசலோ எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, வானம் வந்து உங்களுக்கு தெரியும்படியாக இருக்க வேண்டும். அந்த பிறை நிலவை தரிசனம் செய்யும் பொழுது நம்ம வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை கையில் வச்சு வேண்டிக் கொள்ளலாம், தங்கத்தை கையில் வைத்து வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் இப்போ நீங்கள் இந்த பிளேட்டில் வச்சுருக்கிற அந்த வெற்றிலையே எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் அதில் வச்சுட்டு அதை வந்து அந்த பிளேட்டோடு அப்படியே சந்திர பகவானை நோக்கி நீங்கள் வந்து இரு கைகளாலும் ஏந்தியவாறு சந்திர பகவானை வணங்க வேண்டும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் வந்து என் என் வீட்டில் எப்பொழுதும் பொன்னும் பொருளும் சேர வேண்டும், இந்த பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, எனக்கு எப்பொழுதும் அந்த பண பிரச்சனை அப்படின்றது இருக்கக்கூடாது, என் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் பதினாறு வகை செல்வங்களும் என்றென்றும் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சந்திரனையும் அந்த சிவபெருமானையும் மனமாற நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டு வானை பார்த்து இதை வந்து நீங்கள் ஒரு ஐந்து நிமிடமோ இரண்டு நிமிடமோ கண்களை மூடி நீங்கள் உட்கார்ந்தும் செய்யலாம், நின்றபடியும் செய்யலாம், உங்களது விருப்பம். நீங்கள் ஒரு மௌனமாக ஐந்து நிமிடம் தியானம் மாதிரி கூட செய்யலாம், மிகவும் நல்லது. அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு சாஷ்டாங்கமாக சந்திர பகவானை நீங்கள் வந் விழுந்து வணங்கி கொள்ளுங்கள். வணங்கி முடித்த பிறகு நீங்கள் இதை பூஜை ரூமில் கொண்டு போய் அந்த பிளேட்டை அப்படியே அந்த வெற்றிலை, அந்த காயின், அந்த மஞ்சள் குங்குமத்தோடு வச்சிருங்க. அது இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்ததும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அது பர்ஸாக இருக்கலாம் அல்லது உங்கள் வீட்டு லாக்கராக இருக்கலாம், தொழில் செய்கிற இடம், அந்த கடையில் உள்ள கல்லாப்பெட்டி, எதில் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து வைங்க.
இதை மாதம் மாதமே நீங்கள் செய்து வைத்து கொண்டே வாருங்கள். நிச்சயமாக உங்கள் பண புழக்கம் அதிகரிக்கும். எங்கெல்லாம் பணம் வந்து நீங்கள் வரவு செலவு பண்ணுறீங்களோ அந்த இடத்துலலாம் அந்த காசை வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகும். பண வரவு அதிகரித்து கொண்டே போகும். இதற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. வெற்றிலைக்கென்று ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மூன்றாம் பிறையை தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.